வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்க திட்டம். இலங்கை இவ்வளவு கடன் பெற்றுள்ளதா? தாக்குதலை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு இன்றும் உத்தரவு. இலங்கை ஆஸ்திரேலியா மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி கைவிடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இலங்கை இதுவரை வெளிநாட்டில் இருந்தும் உள்நாட்டில் இருந்தும் முப்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக பெற்றுள்ளமை அரசாங்க நிதி பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய இலங்கை ரூபாவில் பத்தொன்பது தசம் ஆறு டிரில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் இடம்பெற்ற அரசாங்க நிதி பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நடப்பாண்டில் செலுத்த வேண்டிய கடன் தவணையின் அளவு தொடர்பான புள்ளி விபரங்கள் அதிகாரிகளிடத்தில் இல்லாமை குறித்து நிதிக்குழு அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கடன்களை பெறுவதற்கான முழுமையான செயன்முறையும் பொது படுகடன் முகாமைத்துவ காரியாலயம் கையாள்வதால் குறித்த நோக்கத்திற்கு திறமையான அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பகுதியில் நீளம் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டுமானத்தை பூர்த்தி செய்ய சீனாவின் எக்ஸிம் வங்கியிடமிருந்து ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பெறவுள்ளது. அத்துடன் மீதமுள்ள தொகையை உள்ளூரில் பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு கீரிசம்பா அரிசியை பதுக்கி வைத்து அதிக விலைக்கு விற்பனை செய்யும் நிலை உருவாகியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கீரிசம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்து அரிசிக்கான தட்டுப்பாட்டை உருவாக்க ஒரு தரப்பு முயற்சித்து வருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாணந்துறையில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் முன்னூறு ரூபாவிற்கு ஒரு கிலோ கிராம் அரிசியை விற்பனை செய்த வர்த்தகருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கொரணையில் கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைத்திருந்த வர்த்தகருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் அவரிடமிருந்து ஐந்து கிலோகிராம் எடையுடைய இருபத்தி ஐந்து அரிசி பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மீது குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணைய கைதிகளை விடுவித்து மற்ற பாலஸ்தீனியர்களிடம் அதிகாரத்தை ஒப்படைக்க கமாஸ் தயாராக இருப்பதாக கூறியதை தொடர்ந்து ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் இன்னும் இருப்பதால் பேச்சுவார்த்தைகள் தேவைப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். ஐசிசி மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டுள்ளது. குறித்த போட்டியில் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா மகளிர் அணிகள் மோதவிருந்தன. இந்த நிலையில் கொழும்பில் நிலவும் மழையூடான வானிலை காரணமாக போட்டி கைவிடப்பட்டது. இதற்கமைய குறித்த இரு அணிகளுக்கு தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.